Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவல் வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். நான் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப்பல் அவல், வெள்ளை அவல் எடுத்துக்கிறேன். இது லேஸ் அவல் தான். நீங்கள் இதுக்கு பதிலாக சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஓரளவு வறுப்பட்டு நல்லா கையில் எடுத்து நாம் நசிக்கும் பார்க்கும்போது ஓரளவு இது உடப்பட்டு வரணும். அந்த ஸ்டேஜ் வரளவுக்கு இதை நாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவல் நமக்கு நல்லா வறுபட்டு உடஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒன் பை தேர்ட் கப்பில் எடுத்திருக்கேன்னா இது அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து இதையும் வெளியில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நான் அரை கப்பு அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அவலுக்கு வறுத்த வேர்க்கடலை அரை கப்பு கரெக்டாக இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேணாம். பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை கூட நம்ம வறுத்து வச்சுருக்க அவலையும் உள்ளே சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வாசனைக்காக நான் ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை அவல் எல்லாமே அரைச்சி ரெடியாக இருக்குது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இப்போ இது கூட நாம் வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் பாசி பருப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப பவுடராக ஃபைன் பவுடராக அரைக்கணுங்கிறதுலாம் இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இதையும் நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பேனில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இது பாகு பதம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வெல்லம் நமக்கு கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். பாருங்கள், வெல்லம் நமக்கு கரைஞ்சி வரட்டும். இப்போ நான் வெல்லத்தை கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அதே பேன்லேயே நல்லா வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெல்லம் ஓரளவு சூடு வரட்டும். ஓரளவு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்க பாசிப்பருப்பை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவு இது கட்டி தட்ட ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த பாசிப்பருப்பு இந்த வெள்ளை கரைசல்லையே நல்லா வெந்து வந்துடும். ஓரளவுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிரும். பாருங்கள், நல்லா கெட்டியாகி இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது ஆல்ரெடி வறுத்த பாசிப்பருப்புங்கனால நமக்கு ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கெட்டி ஆயிரும். இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க அவல் வேர்க்கடலை அதையும் உள்ளே சேர்த்துடலாங்க. இதை உள்ளே சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா இது கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஹெல்த்தி ஸ்நாக்ஸு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம எவ்வளவோ கடைகளில் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இது ஒன்றோட ஒன்று நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணுங்க. இந்த மாதிரி திரண்டு வரும்போது இதை நம்ம வெளியில் எடுத்து ஆற வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ இறக்கி ஆற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நமக்கு இந்த ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நமக்கு தேவைப்பட்ட ஷேப்பில் நாம் உருட்டி எடுத்துக்கலாம். உருண்டைகளாகவோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப்பு, சின்ன கப்பில் கொஞ்சமாக நெய் தடவி அதில் இந்த மாதிரி உள்ளே சேர்த்து இந்த மாதிரி ஷேப்பில் நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கும்போது குழந்தைங்களும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு இந்த அவல் வச்ச ஹெல்த்தி ஸ்நாக்ஸு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம எல்லாம் வறுத்து எடுத்து அரைச்சா மட்டும் போதும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.